என் பேர் கவிதா, மேனேஜர் கியூசி, Madhavaram dairy. இன்றைக்கி நம்ம வந்து டைரியில் நடக்கிற ஆக்டிவிட்டீஸும் நம்ம ஆவினில் எவ்வளோ வேரியன்ட்ஸ் ஆஃப் மில்க் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். டைரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நாலரை லட்சம் லிட்டர் பால் வந்து நம்ம சப்ளை பண்ணுறோம். அது ஆஃப் லிட்டர் பேக்கெட்ஸாகவும் ஒரு வேரியன்ட் மட்டும் ஒன் லிட்டர் பேக்கெட்டாகவும் நம்ம கொடுக்குறோம். நம்ம ஆவினுடைய மில்க் பேக்கெட்ஸ் எல்லாத்துலேயுமே ஃப்ரண்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா அந்த மில்க்குடைய நேம் போட்டு ஃபேட் எஸ்என்எஃப் போட்டு அதில் கீழே ரெண்டு வேர்டு இருக்கும், பேஸ்டரைஸ்ட் அண்ட் ஹோமோஜனைஸ்ட். பேஸ்டரைசேஷன் அப்படின்றது ஒரு ப்ராசஸ், ஹோமோஜனைசேஷன்றது ஒரு ப்ராசஸ். இது ரெண்டு தான் நம்ம இங்கே டைரிஸில் பண்ணுறோம். பாஸ்டரைசேஷனா என்னன்னா ஃபார்மர் கிட்ட இருந்து சொசைட்டிஸ்க்கு அந்த கிராமத்தில் போய் அங்கேருந்து நமக்கு பல்க் மில்க் சில்லருக்கு போய் அங்கேருந்து நமக்கு டிரான்ஸ்போர்ட் ஆகி இங்கே வருது. ஸோ இந்த டியூரேஷனில் நமக்கு மைக்ரோ ஆர்கானிசம் தானாகவே டெவலப் ஆயிடும். இங்கே வந்ததுக்கு அப்புறமா அந்த மில்கை நம்ம தேவையான பேசிக் டெஸ்ட்லாம் பண்ணிட்டு நம்ம காய்ச்சி பார்ப்போம், டெம்பரேச்சர் பார்ப்போம், ஃப்ளேவர் பார்ப்போம், ஸ்மெல் பார்ப்போம், டேஸ்ட் பார்ப்போம், அது எவ்வளோ ஃபேட் எஸ்என்எஃப் இருக்குன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் அதோட செல்ஃப் லைஃப் பார்ப்போம். இதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ப்ரொடக்ஷனுக்கு இது ஃபிட்டான்னு சொல்லி நம்ம அதை கொடுப்போம். அடுத்த ப்ராசஸ் வந்து ஹோமோஜனைசேஷன். ஹோமோஜனைசேஷன் என்னன்னா நார்மலாக நம்ம கறக்கிற கவு மில்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வச்சோம்னா ஃபேட் மேலே ஃப்ளோட் ஆகிடும். ஆனால் இப்போ இந்த மில்கில் டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் பிஎஸ்ஐ ப்ரெஷரில் நம்ம அந்த மில்க் பார்ட்டிகிள்ஸை பிரேக் பண்ணுவோம். பிரேக் பண்ணும்போது அதில் இருக்கிற ஃபேட் பார்ட்டிகிள்ஸ் எல்லாமே பாயிண்ட் டூ மைக்ரான் சைஸுக்கு உடஞ்சி பாலோட பாலாக கலந்துரும். ஸோ மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு ஃபேட் அளவுக்கு நம்ம உள்ள ஹோமோஜனைஸ் பண்ணிடுவோம். ஸோ இந்த ரெண்டு ப்ராசஸ் மட்டும் இங்கே பண்ணி தான் அப்புறம் ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி உங்களுக்கு நாங்கள் டெஸ்பேச் பண்ணுவோம். நம்ம கவு மில்க் பார்த்தீங்கன்னா four percentage fat, eight to eight point five percentage தான் எஸ்என்எஃப் இருக்கும். இப்போ இதை வச்சுட்டு நம்ம அஞ்சு வேரியன்ட் மில்க் வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். நம்ம நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்துருப்பீங்க, blue colour, pink colour, purple colour, green colour, orange colour அப்படி சொல்லி அஞ்சு இருக்குது. இந்த அஞ்சுமே டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்த்தா ஃபேட் அண்ட் எஸ்என்எஃப் தான். ஸோ ஒவ்வொரு வேரியண்ட்டுக்கும் ஃபேட்டும் எஸ்என்எஃப் மட்டும்தான் பர்சன்டேஜில் வேரி ஆகும். இதில் ஃபஸ்ட்டு லோ ஃபேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் டோன்டு மில்க்குன்னு சொல்லுவோம். That is pink colour, one point five percentage fat, nine point zero percentage S N F. இது வந்து ரொம்ப ஹை கொலஸ்ட்ரால், பிபி இருக்கிறவங்க ஃபேட் வேணாம், ஆனால் எனக்கு மில்க் டேஸ்ட்டாக வேணும், மில்க் வேணுன்றவங்க இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ப்ளூ, இது எல்லாருக்குமே ஓவராலாக தெரியும், நைஸ்ன்னு சொல்கிறீங்க. இப்போ இதில் Three percentage fat, eight point five percentage S N F. இது வந்து ஈக்குவலன் டு மதர்ஸ் ஃபீடுன்னு சொல்கிறாங்க. இந்த த்ரீ பர்சன்டேஜ் ஃபேட்டை பார்ன் பேபியிலிருந்து யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இதுக்கு அடுத்த வேரியண்ட்டுன்னு பார்த்தோன்னா டிலைட், இது பர்பிள் கலரில் இருக்கும். இது வந்து three point five percentage fat, eight point five percentage S N F. இப்போ அந்த ப்ளூ பாக்கெட் யூஸ் பண்ணுற எல்லா இடத்துலையும் இதுவும் யூஸ் பண்ணலாம். இதில் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும் ஃபேட்டு ஜாஸ்தி. நெக்ஸ்ட்டு ஹை ஃபேட் ரெண்டு வேரியன்ட் இருக்குது. ஒன்று ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கிற ஸ்டாண்டர்டைஸ்ட் மில்க்குன்னு நாங்கள் சொல்கிறோம். க்ரீன் மேஜிக்னு சொல்லி க கவரில் போட்டிருக்கோம். அதில் four point five percentage fat, eight point five percentage S N F. இதில் நார்மலாக இருக்கிற கவு மில்கை விட கொஞ்சம் ஃபேட் ஜாஸ்தியாக இருக்கும். டென் இயர்ஸ் அண்ட் அபோவ் இருக்கிறவங்க அடல்ட்ஸ் எல்லாமே நம்ம இந்த பாக்கெட்டை அப்படியே சாப்பிட்லாம். ஏன்னா இதில் கொஞ்சம் ஹை ஃபேட் இருக்குது, நல்ல ஃபேட்டு. அடுத்து லாஸ்ட்டு ஹை ஃபேட்டுன்னு பார்த்தோன்னா சிக்ஸ் பர்சன்டேஜ் ஃபேட்டும் nine point zero percentage S N F இருக்கிற ஃபுல் க்ரீம் மில்க். இது வந்து ரொம்ப ரொம்ப இருக்கிறதுலே ஹையஸ்ட் ஃபேட் உள்ள மில்க்கு. பட் இது எல்லா பாக்கெட்டுக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு நாள் தான் டேட் தரோம். ஏன் அப்படின்னா மில்க் வந்து ஒரு நேச்சுரல் மெட்டீரியலாக இருக்கிறதுனால அது நேச்சுரலாக தான் இருக்கணும். அந்த ப்ரிசர்வேட்டிவ் போட்டால் தான் அது ஒரு கெமிக்கல். அது நம்ம இங்கே எங்கேயுமே நம்ம ஆவினுடைய எந்த இடத்துல யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால ஒரு நாள் டைம் தான் நம்ம அந்த பாக்கெட்டு கொடுக்குறோம். ஸோ இப்போது இந்த அஞ்சு வேரியண்ட்டுமே நான் உங்களுக்கு என்ன ஃபேட் எஸ்என்எஃப் இருக்குது, என்ன மாதிரியான பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம்னு சொன்னேன். அது எஸ்பெஷலி அந்த பிலோ ஃபோர் பர்சன்டேஜ் இருக்கிற மில்கெல்லாம் நீங்கள் தண்ணி ஊற்றாமல் என்ன பர்பஸ்க்கு காஃபிக்கோ டீக்கோ குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் உங்கள் ஹெல்த்துக்கு அப்படியே கிடைக்கும். ஸோ இப்படி யூஸ் பண்ணும் பொழுது ரொம்ப காய்ச்சவும் வேண்டியதில்லை. ஏன்னா அது ஏற்கனவே காய்ச்சி சில் பண்ணி தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். அதனால் அது ஏற்கனவே ஹீட்டட் மில்க் தான். நீங்கள் லைட்டாக வார்ம் பண்ணி நீங்கள் உங்கள் பர்பஸ் என்னவோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.